வணக்கம், என் பேர் வந்து ஸ்டாலின். நான் வேலூர் சத்துவாச்சாரியில் இருக்கேன். நான் வந்து ஒரு வெயிட் லிஃப்டருங்க. முதல்ல டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வெயிட் லிஃப்டிங் செஞ்சிட்டு இருந்தேன். ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய கனவு. நானும் நல்லா செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். நேஷ்னல் லெவலில் போய் மெடல்லாம் அடித்தேன். அப்போ வந்து சதர்ன் ரயில்வேல வேலைக்காக எனக்கு வந்து ஆர்டர் வந்தது. அதாவது ஆர்டர்னாக்கா நான் வந்து அங்கே ட்ரையல் செய்யணும். நான் போய் ட்ரையல் செஞ்சேன்னா நான் வந்து ரயில்வேல ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. அப்போ முதல்ல நான் போய் செய்யும்போது எனக்கு வந்து நான் செய்யக்கூடிய வெயிட்டை விட கம்மி தான். ஆனால் என்னோடய கை வந்து உடஞ்சிருச்சு. அங்கே உடஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் ரெக்கவரி ஆகி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நான் மறுபடியும் எனக்கு கால்ஃபேர் வந்தது. நான் மறுபடியும் போய் ரயில்வேல ட்ரையல் செய்கிறேன். என்னோடய முட்டி வந்து உடஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு மேலே என் படிப்பை தொடர்ந்து என் வேலையை செய்யணுமா என்ன ஏதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என் நண்பர் ஒருவர் வந்து எனக்கு தகவல் ஒன்று கொடுத்தார். என்ன அப்படின்னா, இந்த த்ரீ டி மாடலிங்கெல்லாம் வந்து சொல்லித்தராங்க. ஆர்கிடெக்சர் மாடல் பண்ணும்போது அதுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அதுக்கான முயற்சி செய்யுங்க அப்படின்னும்போது நான் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போய் சேர்றேன். அங்கே இன்ஸ்டியூட்டில் வந்து எனக்கு த்ரீ டி மாடலிங்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ நான் அந்த இன்ஸ்டியூட்டில் ஒரு படம் பார்க்குறேன். படம் பார்க்கும்போதே என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவளுக்கு ஒரு ஆர்வத்தோடு நான் அவர்கிட்ட கேட்குறேன். இன்ஸ்டியூட்டு மேனேஜர்கிட்ட நான் கேட்குறேன். அவர் வந்து என்கிட்ட அப்போ தான் முதல் முதல்ல வந்து ராகவேந்திரருடைய அறிமுகம் எனக்கு கிடைக்குது. அவரை பற்றின அனைத்து விஷயங்களும் வந்து என்கிட்ட சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த இன்ஸ்டியூட்டில் படித்து சென்னையில் வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் ஒரு மூணு மாதம் தான் இருந்திருப்பேன், மூணு நாலு மாதம் தான் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல. அங்கேருந்து நான் மறுபடியும் வந்துட்டேன். மறுபடியும் அதே இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன். அங்கேயே இன்னொரு அடுத்த கோர்ஸ் படிக்கிறேன். அடுத்த கோர்ஸ் படித்து மறுபடியும் நான் சென்னைக்கு போய் வேலைக்கு சேர்றேன். அங்கே போனோன்னே ஒரு ஆறு மாதம் தான் இருந்தேன், மறுபடியும் வந்துட்டேன். இப்படியே இருக்கும்போது மறுபடியும் என்கிட்ட வந்து நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன், இன்ஸ்டியூட்டோட மேனேஜர்கிட்ட நான் கேட்குறேன், சார் நான் என்ன படித்தாலும் என்ன பண்ணாலும் என்னால் போய் சரியான முறையில் எங்கேயும் தங்கி வேலை செய்ய முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னும்போது அப்போ தான் முழுமையாக நான் வந்து அங்கே இன்ஸ்டியூட்லேயே தங்கி என்னென்ன விஷயம் இருக்குது எல்லாத்தையும் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ ராகவேந்திரர் பற்றி, அதாவது அவர் வந்து வியாழக்கிழமைனா ராகவேந்திரருக்கு பூஜை பண்ணுவார். நானும் கூட நின்று அந்த பூஜையில் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அசைவம்னா ரொம்ப விருப்பம். நான் அசைவம் நிறைய சாப்பிடுவேன்.
அன்றைக்கி தான் முதல் முறையாக வந்து வியாழக்கிழமை தோறும் நான் வந்து அசைவத்தை விட்டுறணும், வியாழக்கிழமை மட்டும் நான் அசைவம் தொடக்கூடாது, இது வந்து என்னுடைய ராகவேந்திர சுவாமிக்காக நான் அவர் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக நான் வியாழக்கிழமையில் நான் அசைவம் சாப்பிட்றத விடுறேன். அப்போது ஒரு சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எங்கள் ஊரில் வந்து திருவிழா. திருவிழான்னா எங்கள் அப்பா வந்து எப்போவுமே வந்து அங்கே இருக்கிறவங்கள, அதாவது சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து விருந்து வைப்பார். எல்லா சொந்தக்காரங்களும் வருவாங்க, என் ஃப்ரெண்டுங்க வருவாங்க, எல்லோரும் வருவாங்க. திருவிழா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எல்லோரும் சாப்பிட்டு போவாங்க. சாப்பிட்டு போகிறதுனா எங்கள் அப்பா வந்து பெரிய அசைவ விருந்தே வைப்பார். அதுதான் முதல் நாள், அதாவது என்னுடைய அசைவ விருந்து, அதாவது அசைவம் சாப்பிட்றது அன்றைக்கி வியாழக்கிழமை தோறும் நான் விட்டுறணும்னு நினச்ச முதல் நாள் அன்றைக்கி தான். எங்கள் அப்பா வந்து என்கிட்ட சொல்கிறார், டேய் இப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன், பரவாயில்ல விடு, அடுத்த வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிக்க அப்படிங்கிறார். ஆனால் என் மனசு என்னவோ இல்லை, விடணும்னு ஆரம்பித்தோம், கண்டிப்பாக இன்னிலிருந்தே நம்ம தொடங்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டார். கண்டிப்பாக இன்னிலிருந்தே விட்டுறணும் அப்படிங்கிறது என் மனசில் ரொம்ப ஆழமாக நான் பதிச்சிட்டேன். என் நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் பரிமாறிட்டு எல்லோரும் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என் கூட எங்கள் அம்மாவும் நானும் ரெண்டு பேரும் வெறும் ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் முடிஞ்சது. இரவு தூங்க போகிறேன். போய் நல்லா தூக்கம். கனவுல வந்து திடீர்னு ஒரு பெரிய ஒரு நல்ல பிரகாசமாக, அதாவது உண்மையிலேயே சொல்லணும்னா எதிர்க்க பார்த்தோன்னா நம்மளால் கண்ணை நிம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு பிரகாசம். கையில் கமண்டலம் வச்சுருக்காரு. வந்துட்டு என் தலையில் கை வைக்கிறார். கனவுலேயே என் தலையில் கை வச்சுட்டு துளசி மாலை வந்து என் கழுத்தில் போடுறார். உண்மையிலே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில. காலையில் வரைக்கும் முழிப்பு இல்லை. இதெல்லாம் நடந்துச்சு. காலையில் எழுந்து உக்காடுறேன், என்னவோ வந்தது, யாரோ வந்தாங்க, நம்ம கழுத்தில் மாலை ஒன்று போட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அந்த நாள் முதல் என்னோடய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள். எங்கேயுமே போய் தங்கி வேலை செய்ய முடியாது எனக்கு. அதுக்கப்புறம் நிறைய வாய்ப்புகள் உருவாச்சு. என் தொழில் முறையும் மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. அதாவது என்னுடைய வாழ்க்கை வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. எப்போவுமே நான் ஒரு வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நான் ஒரு கிளைண்ட்டை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னா, நான் வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது எப்போவுமே எதிர்க்க வந்து ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஏதோ ஒரு வண்டியில் ராகவேந்திரர் துணை அப்படிங்கிற மாதிரி வாக்கியம் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா ராகவேந்திரர் பிருந்தாவனத்தோடு இருக்கிற புகைப்படம் ஏதாவது என் கண்ணெதிர்க்க கண்டிப்பாக சிக்கும். அதை பார்த்துட்டு போனால் எனக்கு வந்து முழு மனநிறைவோடு அந்த கிளைண்ட்டை போய் நான் சந்திப்பேன். அந்த வேலையும் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு பெரிய கிளைண்ட்டு, பெரிய ஆர்டர், அந்த ஆர்டருக்காக நான் போயிட்டுருக்கேன்.
ராயர் தான் யோசிச்சுக்கிட்டே போகிறேன். ஆனால் என் கண் எதிர்க்க எங்கேயுமே வந்து ஒரு ஒரு சின்ன வாக்கியம் கூட கண்ணில் தென்படவே இல்லை. நான் யோசிச்சுக்கிட்டே சரி அப்படின்ட்டு போயிட்டு கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்காக உள்ளே போகும்போது அந்த கிளைண்ட் வந்து என்னை ஒரு இடத்துல உட்கார வச்சார். உட்காந்துட்டு நான் நிமிந்து பார்க்குறேன். மேலே பார்த்தா பெரிய படம், அதில் ராகவேந்திரருக்கு நல்ல மாலை போட்டு நல்ல பிரகாசமாக லைட்டிங்லாம் பண்ணி அற்புதமாக இருந்தது. அது இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எங்கேயும் இல்லை, நீ என்னை எங்கேயும் தேட வேண்டியதெல்லாம் இல்லை, நான் இருக்கேன், எப்பவுமே உன் கூட இருக்கேன், பக்கபலமாக இருக்கேன். நீ செய்கிற வேலையை சரியாக செய், சரியாக செஞ்சினாவே நீ வந்து நல்லா முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத வந்து எப்போவுமே எனக்கு எனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னி வரைக்கும் என்னுடைய வேலைகள் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் நம்மளை வந்து ஒரு படி மேலே ஏற்றி விடுறவங்கள என்றைக்குமே நம்ம வந்து குரு, அந்த குரு வந்து என்றைக்குமே நம்ம மறக்காமல் இருந்தோம்னா நம்ம குரு என்றைக்குமே நம்மளை வந்து ஆசீர்வதிச்சுட்டே இருப்பார். நன்றி.